Hi friends, welcome to Samayal sei. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூப்பரான ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் தாங்க செய்ய போகிறோம். இது பார்த்தீங்கன்னா பால்வாடிலலாம் கொடுப்பாங்கள சத்து மாவு, இதை வச்சு சூப்பராக கொழுக்கட்டை செய்யலாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா குட்டிஸோட ஸ்நாக்ஸ்க்கு கொடுத்து அனுப்ப போகிறேன். ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம்.
மாவு வந்து வறுத்துக்க போகிறேங்க. நான் இன்றைக்கி ஒரு பேக்கெட் எடுத்துக்கிறேங்க. ஒரு பேக்கெட் வந்து பார்த்திங்கன்னா அரை கிலோ அளவுக்கு இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா குட்டீஸ்க்கு மட்டும்தாங்க. ஆளுக்கு ரெண்டு மூணு வருங்க. இன்றைக்கி கொஞ்சமாக தாங்க செய்கிறேன் நான். இப்போ மாவெல்லாம் கடாயில் சேர்த்துட்டேங்க. மாவு வந்து நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கணுங்க. இது போல் வறுத்துட்டு செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா தீயாமல் கேஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவே கம்மியாக வச்சுட்டு பொன்னிறமாக வறுத்துக்கலாங்க. நம்ம அப்படியே செஞ்சோம்னா டேஸ்ட் வந்து அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. இது போல் கடாயில் போட்டு நல்லா வந்து வறுக்கணுங்க. மாவு பார்த்திங்கன்னா இப்போ எந்த மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக வரணுங்க. நல்லா வறுப்பட்டு வந்தால் தான் டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்பவே சிம்பிளாக செஞ்சிடலாங்க இந்த புடி கொழுக்கட்டை. டக்குன்னு வந்து வீட்டில் எதுவுமே ஸ்நாக்ஸ் எதுவும் இல்லைன்னும் போது இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா வெல்லம் அப்படி இல்லைன்னா சர்க்கரை எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி சர்க்கரை தாங்க எடுத்திருக்கேன். சின்ன கப்பால் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை, அதே கப்பால் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிறேங்க. இந்த அளவு வந்து கரெக்டாக இருக்குங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சர்க்கரை வந்து கரைஞ்சாலே போதும், கம்பி பதம் அது போல் பதமெல்லாம் வர தேவையில்லை. தேங்காய் பார்த்திங்கன்னா திருவி வச்சுருந்தேன். ஒரு மூடி அளவுக்கு தேங்காய்ங்க. இந்த தேங்காவும் இந்த மாவுலேயே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். தேங்காய் எந்த அளவுக்கு சேர்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். தேங்காய் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவோடு இந்த தேங்காய் நல்லா ஒன்று சேர்ந்து வரணுங்க. இது போல் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வச்சுருந்தோம்ல சர்க்கரை பாகு வந்து நல்லா வந்து கொதிச்சாச்சு. இந்த அளவுக்கு நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா இதை வந்து ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. ரொம்ப எல்லாமே ஒரே முட்டை சேர்த்துறாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா வந்து கெட்டியான சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். எல்லா தண்ணியும் நம்ம ஒரே இதாக சேர்த்துட்டோம் அப்படின்னா மாவு வந்து ரொம்ப கொல கொலன்னு போயிடும். கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துட்டு தண்ணி சேர்த்து இந்த பதத்துக்கு நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. அப்போ தான் பார்த்திங்கன்னா கொழுக்கட்டை பிடிக்கிறதுக்கு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போது பிசைஞ்சதை வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சு நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இது போல் கொஞ்சமாக மாவு எடுத்து கையில் வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப் பிடிக்குமோ அந்த மாதிரி வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நான் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிசைஞ்சிக்கிறாங்க. குட்டீஸ் ஸ்கூல் போகும்போது பார்த்திங்கன்னா டக்குன்னு ஒரு ஸ்நாக்ஸ் செய்யணும் அப்படின்னா இந்த ஸ்நாக்ஸை செஞ்சு ச கொடுங்க. ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவே ஹெல்த்தியும் கூட.
மாவு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து எல்லா மாவையும் நான் புளிச்சு எடுத்துட்டாங்க. இப்போ வாங்க இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். ரொம்பவே சிம்பிளாக செஞ்சிடலாங்க. இதில் பார்த்திங்கன்னா நீங்கள் வேர்க்கடலை கூட வறுத்து கொர கொரப்பாக அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி தேங்காய் மட்டும்தாங்க சேர்த்து செஞ்சுருந்தேன். இப்போ எல்லா மாவையும் பிடிச்சி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு வந்துருக்குதுங்க. இப்போ வாங்க இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு இந்த சைஸாகவும் பிடிச்சிக்கலாம், அப்படி இல்லைன்னா இன்னும் குட்டி குட்டியாக கூட பிடிச்சி எடுத்துக்கலாங்க. நான் டைம் ஆயிடுச்சு, அதனால இப்படி எடுத்துக்கிறேங்க. இட்லி பாத்திரத்துலேயும் வச்சு வேக வச்சுக்கலாம். நான் இந்த மாதிரி வந்து காயெல்லாம் வடிப்போம்ல, அந்த கூடையில் தாங்க வடித்து இது இது போல் வந்து வடித்து எடுத்துக்க போகிறேன். இட்லி வந்து ஊற்றி வச்சுட்டுருக்குறேங்க இட்லி பாத்திரத்தில், அதனால நான் இதில் எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம பிடிச்சி வச்சுருந்த கொழுக்கட்டையில் இந்த பாத்திரத்தில் சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு ஒரு மூடி வந்து மூடி வச்சுட்டு நல்லா வந்து வேகணுங்க. ஆல்ரெடி பார்த்திங்கன்னா நம்ம மாவு வறுத்து தான் நம்ம கொழுக்கட்டை பிடிச்சிருக்கோம். அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா மாவு ஓரளவுக்கு வெந்துட்டு இருக்கும். இப்போ கொஞ்ச நேரம் வேக வச்சா போதும். குட்டீஸ்க்கெல்லாம் வெறுமாவே கொடுத்தாலே நல்லா சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு எங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு எல்லாருக்குமே சத்து மாவுனா ரொம்பவே பிடிக்குங்க. இப்போ பாருங்கள், மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வந்து இது போல் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா கொழுக்கட்டை வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி போக்கு வச்சு குத்தி பார்த்திங்கன்னா நல்லா ஒட்டாத வரணுங்க. இப்போ வந்து இதை எடுத்துடலாம். எடுத்துகிட்டு சூடாறுனதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா சாப்பிட வேண்டியது தான். நல்லா கம கமன்னு வாசனையாக ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு இது போல் செஞ்சு கொடுங்க.
சூப்பரான பார்த்தீங்கன்னா பிடி கொழுக்கட்டை வந்து ரெடிங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீட்டு குட்டீஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சமையல் செய் சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அடுத்ததாக ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் பாய்.